Chennai Kattupalli Adani துறைமுகத்தில் கண்டெய்னரில் இருந்து ரூபாய் ஒன்பது கோடி மதிப்பிலான வெள்ளிக்கட்டிகள் மாயமாகியிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். chennai kattupalli அதானி துறைமுகத்தில் கண்டெய்னர் லாரியில் இருந்து ஒன்பது கோடி மதிப்பிலான வெள்ளிக்கட்டிகள் மாயமாகியிருக்கிறது. இதுகுறித்து முழுமையான விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஜான்சன். வணக்கம் ஜான்சன், விவரங்கள் என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் நிஷா. சென்னை ஸ்ரீபெரும்புத்தூரை சேர்ந்த தனியார் ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனம் ஒன்றிலிருந்து லண்டனிலிருந்து இரண்டு டன் மூலம் சுமார் முப்பத்தி ஒன்பது டன் வெள்ளிக்கட்டிகள் இறக்குமதி செய்யப்பட்டது. இதுல இரண்டு கண்டெய்னர்கள் மூலம் வந்த வெள்ளிக்கட்டிகள் துறைமுகத்திலிருந்து லாரிகள் மூலம் தங்களது வேர் ஹவுஸ் நிறுவனத்திற்கு கொண்டு சென்றது. அதாவது இருபது டன் எடை கொண்ட வெள்ளி கட்டிகள் வந்த கண்டெய்னர் பெட்டியில் சரியாக இருந்த நிலையில பத்தொன்பது டன் கொண்ட வெள்ளி கட்டிகள் கொண்ட கண்டெய்னர் பெட்டியில் எடை குறைவாக இருந்தது. இது தொடர்பாக ஆய்வில் ஒன்பது கோடி மதிப்பிலான சுமார் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட முப்பது வெள்ளிக்கட்டிகள் மாயமானது தெரிய வந்தது. இது தொடர்பாக கண்டெய்னர் பெட்டியில் பொருத்தப்பட்டிருந்த ஜிபிஎஸ் கருவியை தனியார் நிறுவனம் அதிகாரிகள் ஆய்வு செய்த பொழுது அதானி துறைமுகத்திலிருந்து சரக்கு பெட்டிகள் வெள்ளி கட்டிகள் அனுப்புவதற்கு முன்பு கண்டெய்னர் பெட்டியில் திறக்கப்பட்டிருந்தது உறுதியான நிலையில இதனை தொடர்ந்து நிறுவன மேலாளர் தசை சி ஹரிராவ் இது தொடர்பாக காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். புகாரின் அடிப்படையில் காட்டூர் போலீசார் திருட்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதுல திருட்டு வழக்கில் தொடர்புடைய நவீன், ஆகாஷ், அஸ்வின், தேசிங்கு, குணசீலன், சந்தோஷ், வெங்கடேசன், முகமது, சண்முகவேல் ஆகிய ஒன்பது பேரை கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில இவர்களிடமிருந்து காணாமல் போன வெள்ளிக்கட்டிகள் சுமார் ஐந்து கோடி மதிப்பிலான ஐநூ ஐநூத்தி பத்து டன் எடை கொண்ட பதினேழு வெள்ளிக்கட்டிகள் நாற்பது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் வெள்ளிக்கட்டிகள் பறிமுதல் செய்வதற்கு மேலும் இது குறித்து சிலரை சிக்குவார்கள் என காட்டூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நிஷா.
ஜான்சன், விவரங்களுக்கு நன்றி.